இருக்கு. கடவுளுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, சிவனுக்கு நன்றி. நன்றிமா, நன்றி நன்றி. அடுத்து காளிச்சரண் ஐயா வணக்கம். அதுக்கப்புறம் காளிச்சரண் ஐயா, ராகேஷ் ஐயா வணக்கம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்தது மாதவன் ஐயா அவர்களை நான் அழைக்கிறேன். மாதவன் ஐயா அவர்கள் பேசலாம். பாம்பாட்டி சித்தர் வணக்கம். வணக்கம்.
எல்லாருக்கும் அருமையான இனிய இரவு வணக்கம். நான் வந்து இதுவும் ஒரு முதல் முறையாக தான் நான் பேசுறேன். இது வரைக்கும் நம் தியான முறையில ஞான மார்க்கத்துல கடந்த 20 வருஷமா நான் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். சித்தர்கள் இடத்துல உட்காந்து தியானம் பண்ணியிருக்கேன். சித்தர்கள் மூலமாக சில அனுபவங்கள் கிடைச்சிருக்கு என் வாழ்க்கையில, அதை உணர்ந்தும் இருக்கிறேன். ஆனா திருமலைவாசன் சொன்ன உடனே எனக்கு வந்து அப்பதான் ஒரு கவி எழுதி முடிச்சு நான் வந்து போஸ்ட் பண்ணேன். பாருங்க, இதுதான் வந்து ஒரு இறை சித்தம் சித்தர்களுடைய லிங்க்ன்றதுல ஒரு மிராக்கள் வந்து அப்பதான் எனக்கு ஆரம்பிக்குது. நான் அதை எழுதி முடிச்சு நான் பண்றேன்னா கரெக்டா வந்து திருமலைவாசன் ஃபோன் பண்றாரு, சார் மாதிரி சித்தர்களை பத்தி பேசணும்னு. எனக்கு என்ன எப்படி லிங்க் கிடைக்குதுன்றது எனக்கு வந்து மிராக்கள். அவர் சொன்ன மாதிரி நேர காலம் கருதி நான் நிறைய கட் ஷார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் நேர சித்தர்கள் பத்தி நான் பேசினாலே எனக்கு கிட்டத்தட்ட அதுல ஒரு ஏன்னா நான் வந்து என்னென்ன ட்ரைனிங் இப்போ ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் இதை பேசுறேன். அதுல எனக்கு 16 நிமிஷம் ஆச்சு. இப்ப இவர் நேரம் சுருக்க சுருக்க பார்த்தீங்கன்னா நானே கட் ஷார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் நேரம் வந்து மேட்ருக்கே போயிட்டேன் நான் சித்தரை பத்தி. ஏன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணது வந்து சித்தர்கள்னா யாரு, சித்தர்களுடைய இயல்புகள் என்ன, சித்தர்கள் எப்படிலாம் வந்து அவங்க தன்னை சித்தரா மாத்திக்கிறதுக்கு என்னென்னலாம் பிரயத்தனம் பண்ணாங்க, அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு டைரக்டா மேட்ரு வந்துட்டேன் பாம்பாட்டி சித்தர்.
இல்ல ஐயா, நீங்க ஒரு 5 நிமிடங்கள் வந்து ஒரு சுருக்கம் சொல்லலாம். இன்னைக்கு தீமே என்னது அப்படின்னா சிவமயம் கண்ட சித்தர்கள் தான். அதுக்கு ஒரு தெளிவுக்காக பின்னாடி இருக்க அதை உங்க நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அது ஒரு 5 நிமிடங்கள் நீங்க சித்தர்கள் பத்தி சொல்றதுக்கு ஒரு வழி எடுத்துக்கலாம் ஐயா.
சரி, ஓகே. ஏன்னா சித்தர்கள் வந்து எல்லாமே நம்ம சித்தர்களை பத்தி பேசுறோம். ஆனா சித்தர்கள்லாம் யாரு, அவங்களுடைய அடிப்படை குணாதிசயங்கள் நமக்கு தெரியணும். ஏன்னா எல்லாமே சித்தர்கள் ஆயிட முடியுமா? முடியாது. ஆனா அவங்க எப்படி ஆனாங்க, எதனால ஆனாங்க இப்படின்றதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நான் ஒரே ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். சித்தம் என்பது மனம், அறிவு ஆகிய இரண்டையும் குறிக்கும் சொல். மனம் அடையும் கலக்கம், ஆசைகள், துக்கம் ஆகியவற்றை அறிவால் வென்று அதன் வழி 8 நிலைப்பட்ட சித்திகள் கைவரப்பெற்றவர்களே சித்தர்கள் ஆவார். இவர்கள் வாழும் போதே தெய்வீகம் கண்டவர்கள். அதனால் இவர்கள் சீவன் முத்தர்கள் என அழைக்கப்படுவர். சீவன் முத்தர் ஒரு 8 நிலையை வந்து அவங்க கடந்தாதான் அந்த நிலையை அடைய முடியும்.
அது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். அட்டாங்க யோகத்துல யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 வழிமுறைகள்ல சித்தத்தை சிவன்பால் வைத்து சிவனோடு இணைந்தவர்கள் தான் சித்தர்கள். சரி, அப்ப யமன்னா என்ன? புலனடக்கம், கொல்லாமை, கல்லாமை, பொருள் விரும்பாமை, இது வந்து இருக்கணும். இது இந்த முதல் ஸ்டெப்பே இருந்தா தான் அவங்க அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்ப நம்ம இதெல்லாம் பாருங்க, இதை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தெரியும் நம்ம எங்க இருக்கிறோம், சித்தர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும். அப்ப நியமம் அது கண்டிப்பா கடைபிடிக்கணும். அடுத்தது நியமம், நல்லனதை மட்டும்தான் அந்த ஒழுக்க நெறியில நம்ம ஃபாலோ பண்ணணும், அது எத்திக்ஸ், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். மூணாவது கண்டிப்பா ஆசனங்கள், இதுதான் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நீங்க எது வேணா இருக்கலாம், சித்தர்கள் எந்த நிலைக்கு போனாலும் அத்தனை சித்தர்களும் தன் உடம்பை புடம் போட்டு தங்கமா ஆக்கின ஒரு சூழ்நிலை உண்டாக்குனாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ட்ராக். ஏன்னா அவருக்காக திருமலைவாசன் சொன்னதுக்காக நான் எடுக்க எடுக்க பாத்தீங்கன்னா அது எடுக்க எடுக்க எங்கேயோ போயிட்டு இருக்குது, என்னால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்ப இவங்களாம் உணர்ச்சி வசப்பட்ட மாதிரி எனக்கும் அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை போகுது. காரணம், அவங்க அந்த அளவுக்கு டெப்தா எடுத்து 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 சித்தர்களுடைய வாழ்க்கை நிலையை கொண்டு போறதுக்கு மிக மிக முக்கியமானது ஆசனங்கள். அந்த ஆசனம் வேணும்னா உணவு, அந்த உணவு முறை வேணும்னா அது கண்டிப்பா இன்னைய சூழ்நிலையில சாத்தியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி மூலிகைகள் நம்ம கிட்ட இல்லை. அந்த மாதிரி மூலிகைகள் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம எங்க போறது அதுவும் தெரியல. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு உணவு முறைகளை கொண்டு தொட்டு தான் அந்த உடம்பானது உடம்பு போட்ட தங்க மாதிரி ஆச்சு ஆசனங்கள். அடுத்தது பிராணாயாமம் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நான் எப்பவுமே என் கிளாஸ்ல வலியுறுத்தி சொல்றது மூச்சு. மூச்சை நீங்க அடக்கி பழகக்கூடிய வித்தையை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்குன்னு ஒரு தனி ட்ராக் இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ண அது ஒரு புக்ல வருது. பிராணாயாமம் அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு, அது நான் அடுத்த வகுப்புல நான் சொல்றேன். அதே மாதிரி பிரத்யாகாரம், புலன் வழியே செல்லும் மனத்தை நிறுத்தி பழகணும். ஏன்னா புலன்கள் மூலமா நமக்கு செலவாயினே இருக்குது. அந்த செலவை ஈடுகட்டணும்னா அதை அடக்கி கண்ட்ரோல் பண்ணணும். அது எப்படி? அடுத்தது தாரணை, மனதை நிலைப்பறை செய்தல், ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு ஃபோக்கஸ்னா ஒரே அட்டென்ஷன்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு வந்து தாரணைன்னு வாங்க. அதுக்கு அடுத்தது தான் தியானம், மனதை ஒருமைப்படுத்தி ஒரே சிந்தனையில் ஆழ்ந்து போதல், அதுதான் தியானம். அதுக்கு அடுத்ததுதான் சமாதி, மனதை இறைநிலையுடன் நிலைக்க செய்தல். இந்த 8 அங்கங்களும் செய்தீங்கன்னா தான் நீங்க சித்தர்களுடைய நிலைக்கே கிட்ட போக முடியும். ஆனா அந்த சித்தர்கள் சில சித்திகள் பண்ணுவாங்க, அது அதுக்கு அடுத்த கட்டம். அந்த சித்திகளும் நீங்க தெரிஞ்சுட்டாதான் சித்தர்கள் யாருன்றது உங்களுக்கு தெரிய வரும். அவங்க வந்து என்ன மாதிரி சித்த விஷயங்கள் பண்ணாங்கன்றது கீர்த்தி திருவகவலில் மணிவாசக பெருமான் அட்டமா சித்தி அருளி என்று பாடுகின்றார். அப்ப அட்டமா சித்திகள்னா என்னன்னு தெரியும். அது அட்டாங்க யோகம், இது அட்டமா சித்திகள். ஒண்ணு அணுவா மாறணும், அதாவது உயிர் போல தெரியணும். உயிர் போனோம்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தெரியணும்னா அது ஒரு விளக்கம் இருக்கு. ஆனா சின்னதா நீங்க மனசுல வச்சுக்கோங்க, அணு மாதிரி ஆகணும். அடுத்தது மலை மாதிரி ஆறுதல், அதாவது நன்றாக பெருத்து போதல். பலுவாதல், அதாவது நன்றாக கனத்து போதல். எளிதாகுதல், கனமே இல்லாம போதல். காட்சியாதல், நினைத்த இடத்தில் தோன்ற செய்தல். இன்பம் எய்துதல், விரும்பிய இன்பத்தை பெறுதல், அது பிரகாமியம் அப்படின்வாங்க. அடுத்தது பதியாதல், கடவுளா மாறுதல். அடுத்தது தன்வயப்படுதல், யாவரும் வணங்கி நிற்றல். இப்போ இந்த 16 விஷயங்களும் கை கூடனாதான் சித்தின்ற நிலைக்கு போக முடியும். அதுல சரியை கிரியைன்னு ரெண்டு விஷயங்கள் வருது. அந்த சரியை கிரியை அடைந்தால்தான் மெய்ஞானம் கிடைக்கும். இப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயங்கள் பாருங்க. ஆனா அதெல்லாம் அடைந்தவர்கள்ல சித்தர்கள்ல மிக மிக முக்கியமானவர் தான் பாம்பாட்டி சித்தர். உங்களுக்கு வேணா ஒரு சின்ன குறிப்பு சொல்லிடுறேன். உங்ககிட்ட யாராவது நோட்டும் பேனா கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்க எழுதிக்கலாம். சித்தர்களை பற்றிய நூல்கள் உங்களுக்கு வேணும்னா நான் ஒரு 9 புக்கு ரெஃபர் பண்றேன். அந்த 9 புக்கு யாருக்காவது வேணும்னா கூட நீங்க எங்க கிடைக்கிறதோ பார்த்து வாங்கிக்கலாம். அதுல ஒரு முதல் புத்தகம் ஏ.வி. சுப்பிரமணிய ஐயர் ஆங்கிலத்தில் எழுதிய the poetry and the philosophy of the Tamil Siddhas and essay in criticism. இதுதான் புத்தகம் நம்பர் 1. இரண்டாவது புத்தகம் சாமி சிதம்பரனார் எழுதிய சித்தர்கள் கண்ட விஞ்ஞானம் தத்துவம். மூன்றாவது புத்தகம் கமில் வி ஸ்வாலெபில் அப்படின்றவங்க எழுதின புத்தகம், ஆங்கிலத்தில் எழுதின புத்தகம் the poets of the powers. நான்காவது புத்தகம் இரா மாணிக்க வாசகம் எழுதிய நம் நாட்டு சித்தர்கள். ஐந்தாவது புத்தகம் சி கோ தெய்வநாயகம் எழுதிய சித்தர் சிந்தனைகள். ஆறாவது புத்தகம் மீ பா சோமு எழுதிய சித்தர் இலக்கியம் 3 தொகுதிகள். ஏழாவது புத்தகம் க நாராயணன் எழுதிய சித்தர் தத்துவம். எட்டாவது புத்தகம் KR Pasupathi எழுதிய சித்தர்கள். ஒன்பதாவது புத்தகம் மார்ஷல் கோவிந்தன் ஆங்கிலத்தில் எழுதிய Babaji and the 18 சித்தா கிரியா யோகா ட்ரெடிஷன், முனைவர் கரு ஆறுமுகம் இதை தமிழாக்கம் செய்துள்ளார். இந்த 9 புத்தகங்கள் உங்களுக்கு எங்க கிடைச்சாலும் நீங்க தெளிவடைஞ்சலாம் சித்தர்களை பத்தி. அப்ப என்னோட தலைப்பு நான் அவர்கிட்ட கேட்டது வந்து, நான் பாம்பாட்டி சித்தர் எடுத்துக்கிறேன், புலிப்பாணி சித்தரும் எடுக்க பார்த்தேன். ஆனா இதுக்கே பார்த்தீங்கன்னா தொட்டா எங்கேயோ போறதுனால அதை கட் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப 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 முக்கியமானது பார்த்தீங்கன்னா எனக்கு அவரு thanks to Thirumalaivasan and மோகன் ஐயா அவருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் அது கண்டிப்பா நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா பாம்பாட்டி சித்தர் மிக மிக முக்கியமான ஒரு சூப்பர் ஸ்டார் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சித்தர். அவரை பத்தி தொடங்குறதுக்கு நான் அவர்கிட்ட இருந்து முதல்ல அருளாசி வாங்கிக்கிறேன். அவர் உருவம் தெரியல, ஆனா அந்த அருளாற்றல் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி எங்க இருக்குன்னா பல இடங்கள்ல இருக்கு. பல மிராக்கள் பண்ணவங்கல்ல இவர் ஒருத்தர். குறிப்பா எங்க இருக்குன்னு சொல்றாங்கன்னா பல இடங்கள் ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டு வரேன். முதல் சமாதி எங்க இருக்குன்னா சங்கரன் கோவில், திருநெல்வேலி மாவட்டத்துல சங்கரன் கோவில்ல அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அதிக காலம் எங்க வசித்தார்னா கோவை அருகில் உள்ள மருதமலை. அவங்க எழுதின புத்தகம் 2, சித்த ஆருடம், வைத்திய சாத்திரம். இந்த 2 புத்தகங்கள் பாம்பாட்டி சித்தர் எழுதினது. அவங்க வாழ்ந்த காலம் கிபி 1200. இவர் கார்த்திகை மாதம் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரது குரு சட்டை முனி ஆவார். திரிகோகர்ணத்தில் பிறந்தார் என்றும் மருதமலை பழங்குடியினர் மரபில் பிறந்தார் என்றும் போகர் 2000 நூலில் போகர் சித்தர் இவரை ஜோகி என்ற இருளர் வம்சத்தை சேர்ந்தவர் என்கிறார். இவரின் தந்தை பார்வை இல்லாதவர். பிழைப்புக்காக பாம்புகளை உயிருடன் பிடித்தோ அல்லது கொன்றோ இதை வாங்குவதற்கென்று இருக்கும் வைத்தியர்களிடம் விற்று வருவதுதான் இவருடைய பிழைப்பு. பாம்புகளின் மொழி அறிந்தவர். இப்படி பாம்புகளை தேடி பாண்டிய நாட்டு காடுகளிலும் மருதமலை காடுகளிலும் நேரம் காலம் பார்க்காமல் சுற்றி திரிவது இவரது வழக்கம். பாம்புகளின் விஷத்தை அசாதாரணமாக அருந்தியவர். பாம்பாட்டி என்பதை போகர் பெருமான் தனது பாடலில் இவரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். பாம்பாட்டி சித்தர் தனது 163வது வயதில் சமாதி அடைந்தார். விருதாச்சலம் பக்கத்தில் உள்ள பழமலை நாதருடன் ஐக்கியமானார் என்றும் திருஞானம் இடத்தில் சமாதி பூண்டுள்ளார் என்றும் மருதமலையில் ஜீவ சமாதி அடைந்துள்ளார் என்றும் பல நூல்கள் கூறுகின்றன. ஒரு சித்தர் எங்க வேணாலும் அவங்க சமாதி அடையலாம். ஒரே சமாதி இல்ல, 3 இடத்திலும் அடையலாம் குறிப்புகளும் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சோல் சித்தர்கள் இருக்கக்கூடிய இடம். பாருங்க, எனக்கு பேசும்போது தொண்டையை கட்டுது. சித்தர்களை பத்தி அவ்வளவு வந்து இழுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்குது. ஆனா நமக்கு இழுக்கிற அளவுக்கு பவர் இந்த உடம்புல இல்லை. அப்ப தொண்டை தானா கட்டுது.
அப்போ அவங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், பாம்பாட்டி சித்தர் ஆடு பாம்பே என்று முடியும் 129 பாடல்கள் அடங்கிய ஒரு சதகத்தை பாடி முடித்துள்ளார். அந்த சதகம் நம்பர் 1 கடவுள் வணக்கம், குரு வணக்கம், பாம்பின் சிறப்பு, சித்தர் வல்லபம், சித்தர் சம்வாதம், பொருளாசை விளக்குதல், பெண்ணாசை விளக்குதல், அகப்பற்று நீங்குதல். இப்படி இந்த 8 வகையில 129 பாடல்கள் இருக்காங்க. ரொம்ப அற்புதமான பாடல்கள். அந்த பாடல்களே நீங்க படிச்சனால ஓரளவுக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு மிக எளிமையான பாடல்கள் எல்லாமே. பாம்பாட்டி சித்தரானவர் நவகிரகங்களில் ராகு பகவானை பிரதிபலிக்கிறார். யோக நெறியில் குண்டலினி என்பதை பாம்பு என்ற குறியீட்டில் குறிப்பிடுவதால் குண்டலினி யோகத்தில் சிறந்தவர் என்பதால் இப்பெயர் பெற்றிருக்கலாம் என்ற கருத்தும் உள்ளது. பாம்பாட்டி சித்தர், இவ அவருடைய கான்செப்ட் என்னன்னா பாம்பு பத்தி தான் வரும். அப்போ பாம்பு என்றதை பத்தின ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். பாம்பு சாகா நிலையை உணர்த்துவது. பாம்பின் தோல் பிறர் கண்ணில் தோன்றாதிருக்கும் தன்மையை தரவல்லது. நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல பாம்பின் தோலை பார்க்க முடியாது. பாம்பின் தோல் உரிதல் என்பது ஒருவர் தம் தீமையிலிருந்து நீங்குதல் என்ற பொருளை உணர்த்தும். ஏன்னா இது வரைக்கும் நீங்க அர்த்தம் எடுத்தது வேற, இப்ப எடுத்துக்கிற அர்த்தம் வேற. அதாவது உலக பந்தங்களில் இருந்து நீங்கி வீடு நிலை பெறுதல் ஆகும். இங்கே பாம்பு என்ற சொல் சுருண்டு கிடக்கும் குண்டலினியைத்தான் உணர்த்துகிறது. குண்டலினி யோகத்தில் பூர்ணத்துவம் பெற்ற முக்தி பெற்ற ஒரே சித்தர் பாம்பாட்டி சித்தர். சித்தர்களுக்கு மனிதனிடம் எதிர்பார்ப்பு என்று எதுவுமே கிடையாதுங்க. அவர்கள் வலியுறுத்துவது உண்மை, நேர்மை, கருணை, அன்பு, தூய்மையான வாழ்க்கை மட்டுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. அவங்க வேற எதுவுமே எதிர்பார்க்கல. போகர் 2000 நூலில் போகர் இப்படி குறிப்பிடுகிறார். சொல்ல வெண்ணால் பாம்பாட்டி மர்மந்தானும் தோற்றமுடன் ஜோகி என்ற வம்மிசந்தான் புல்லவே மசானக்குறி யோகியப்பா புகழ்பெரிய குருடனார் பெற்ற பிள்ளை வெல்லவே மாலை சுற்றித்தான் பிறந்த வேதாந்தி பாம்பாட்டி என்னலாகும் அப்படின்னு அழகா குறிப்பிட்டுறாரு போகர். ஜோகி என்ற இருளர் வம்சத்தை சேர்ந்தவர், மயானத்தில் யோக நிலை கண்டவர், குருடன் பெற்ற பிள்ளை.
பிறப்பிலேயே கழுத்தில் மாலை சுற்றி பிறந்ததால் பாம்பென்னும் குண்டலினியை தன் ஆபரணமாக அணிந்தவர் என்பது பொருள். பாம்பாட்டி சித்தர் 18 சித்தர்களில் ஒருவர். சித்தர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 9 கோடிகள் உண்டு. அது ஒரு கணக்கு. ஆனால் நமது கணக்கிற்கு 18 சித்தர்கள் ஏன் எடுத்திருக்காங்கன்ற ஒரு சிறப்பு தன்மைனா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிரிப்பாவும் சிலிர்ப்பாவும் இருக்குது. இந்த 18 சித்தர்களும் சிவபெருமானிடம் நேரடியாக நேத்திர ஸ்பரிச ஞான தீட்சையை பெற்றவர்கள் வேற யாருமே கிடையாது. 9 கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. இந்த 18 சித்தர்கள் மட்டும்தான் நேரடி தீட்சை வாங்கினவர்கள். இவர்களில் பாம்பாட்டி சித்தர் தனித்தன்மை மிக்கவர். திருமூலர் சிவவாக்கியர் போலவே போலி வழிபாடுகளையும் கடவுளின் பெயரால் செய்யப்படும் வழிபாடுகளையும் கடுமையாக தன் பாடல்கள் வழி சாடியவர். தாவரம், பறவைகள், விலங்குகள், புழு, பூச்சிகள் என எல்லா உயிர்களிலும் இறைமை தன்மை உண்டு என சொன்னவர் பாம்பாட்டி சித்தர். ஆலயங்களிலும் புனிதமான இடங்களிலும் மட்டும் ஆண்டவன் உறைவதில்லை. அன்பான மனித உள்ளங்களில் இறைவன் உறைந்துள்ளான். மனிதாபிமானமே ஆன்மீகம், அன்பில்லா வழிபாடு வீண் என உலகுக்கு அன்பையும் மனித நேயத்தையும் தன் பாடல்கள் வழி எடுத்து சொன்னவர் பாம்பாட்டி சித்தர். ஒரே ஒரு பாடல். எல்லளவும் அன்பு அகத்தில் இல்லாதார் முக்தி எய்வது தொல்லுலகில் இல்லை. சதுர்வேதம், 6 வகை சாத்திரம், பல தந்திரம், பிராணக்கலை சாற்றும் ஆகமம், விதம் விதமானவான வேறு நூல்களும் வீணான நூல்கள் என்று ஆடு பாம்பே. ஏன்னா அவர் பாடல்கள் எல்லாமே பாம்பு என்றுதான் முடியும். இது வந்து இன்னும் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அவருடைய அருளாற்றல்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு பிரமையாவும் எனக்கு இருக்குது. ஆனால் எல்லாமே ஆடு பாம்பே என்ற பதத்தில் முடிகிற மாதிரி 129 பாடல்கள் இருக்கிறது. இந்த சித்தர் பாடிய பாடல்கள் எல்லாமே மேலோட்டமா பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தா இருக்கும். உள்முகமா பார்த்தீங்கன்னா குண்டலினி சக்தியினுடைய நுண்மையை, பயிற்சியை, சிறப்புகளை வலியுறுத்து மறைபொருள் கொண்டவை இந்த பாம்பாட்டி சித்தருடைய பாடல்கள். நீங்க சிம்பிளா கூகுள்ல போனீங்கனாலே எல்லா பாடல்களும் இருக்கு. அந்த 129 பாடல்களும் இருக்கு. ஆனா விளக்கம் இல்லை, அந்த பாடல்களை நீங்க பார்க்கலாம். ஆனா நான் கூகுள்ல இருந்து எடுக்கல. அவர் திருமலைவாசன் சொன்னதை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 12,000 புக்கு உள்ள ஒரு இடத்துல ஒரு 100 புத்தகங்கள் மேல செலக்ட் பண்ணி அதுல இருந்து 20 புத்தகங்கள் எடுத்து அதுல இருந்து 4 புத்தகங்கள் தொகுத்து அதுல இருந்து ஒரு 3 புத்தகங்கள்ல எடுத்து அதுல ஒரு புத்தகமா மாத்தி எனக்கு எடுத்ததுக்கு டைம் வந்து கிட்டத்தட்ட 30 மணி நேரம் ஆச்சு.
அவருக்காக நான் கேட்டாரு சித்தர்களுக்காக அந்த எனக்கு பிடிச்சது எடுத்தேன். பாருங்க, என்னால வந்து எல்லாரும் பண்ற மாதிரி தான் என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து வார்த்தைகள் வந்து வர மறுக்குது. ஏன்னா சித்தர்கள் ஏதோ ஒரு வகையில இயக்குகின்றாங்கன்றதுக்கு இப்ப நான் லைவாவே ஒரு உதாரணமா இருக்கிறேன். என் தொண்டையை கட்டி போச்சு. ஏன்னா என்னோட ஸ்பீச் எப்படி இருக்குன்னு திருமலை வாசன் எனக்கு தெரியும். ஆனா என் ஸ்பீச் இப்ப அடக்குது, என்னால அதுக்கு மேல பேச முடியல. இது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்ப யாரோ என்ன இயக்கிட்டு இருக்காங்க. அது சித்தர் பாம்பாட்டி சித்தரை போய் சேரும். அவர் எங்க இருந்தாலும் இந்த அமைப்புக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை அவங்க எங்க இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல நம்ம எல்லாருமே ஐக்கியமா இருக்கிறோம்ன்றது தான் நான் சொல்ல வரேன். இது என்ன ப்ரூஃபாவும் மாற நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு குரல் அதுக்கு மேல வரல. அதனால இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சார், நன்றி. இந்த அன்புக்கெல்லாம் நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல சார். கடவுள் என்ன கொஞ்ச காலமா அன்பானவர்களை காட்டி காட்டி என்னை ரொம்ப சோதனை பண்றாரு சார். நிஜமாலுமே உங்கள் அன்புக்கு, ஏன்னா ஒரு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ புத்தகங்கள் எடுத்து அதை இவ்வளோ தூரம் ஃபில்டர் பண்ணி அதுல வந்து ஒரு கருத்தை எடுத்து அது இந்த மணி நேரத்துல இரவு மணி 1 அது கணவர் எங்கேயே கனெக்ட் பண்றாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நிஜமாலுமே வேற எதுவுமே எனக்கு சொல்ல முடியல. இப்போ நானுமே தழுது போறேன். பிரேம் ஐயா, சதீஷ், இது வரைக்கும் பேசின மைதிலி அம்மா, தரகேஸ்வரி அம்மா, அதுக்கப்புறம் இது மாதிரி அண்ணாமலை ஐயா, இது மாதிரி எல்லாருமே என்ன அன்பால ஒரு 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 வட்டம் போட்டு என்ன என்ன பேசுறது அடுத்ததுன்றது தெரியல. நன்றி சார், நன்றி. இறைவன் நம்மளோட இருக்கிறாரு, நம்மை காப்பாரு, காத்துக்கிட்டு இருக்காரு. அவர் செயல் அவர் அழகா செஞ்சுட்டு இருக்காரு. நாம தான் செயல் செய்ய மறந்துடுறோம். அதுக்கான நாள் தான். அவர்கிட்ட கேட்கறதுக்கும் நன்றி சொல்றதுக்குமே நம்மளை ரீஃபைன் பண்றதுக்குமே நம்ம வாழ்க்கை வளமா வர்றதுக்குமான ஒரு நாள். நீங்க பேசுனது ரொம்ப அருமையா இருந்தது. உங்க பதிவு ரொம்ப நன்றி சார். அழுத்தமான பதிவு தரவுகளோடு.
ஆ, ஐயா திருமலைவாசன் ஐயா.
நன்றி நன்றி சார், நன்றி. வணக்கம் வணக்கம் சார், welcome.
வணக்கம் வணக்கம். முதல்ல ஐயா மாதவன் ஐயா கிட்ட ஒரே ஆமா, மாதவன் ஐயா பேசினாரு.
Dandapani.
அந்த பழமலைன்னு ஒரு இடம் சொன்னார் இல்லைங்களா? அது வந்து வேற எதுவும் கிடையாது, அதுவும் அந்த கொளஞ்சியப்பர் கோவில் தான்.
Yes sir.
விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கோவில் தான்.
Yes, yes.
அங்க அகப்பை சித்தர் இருக்கிறார் இல்ல, அந்த சமாதி தான் இவருடைய சமாதியும். அந்த
ஓ,
Yes.
பழமலைன்றது அந்த ஒரு இடம் தான். அதுக்கு அதான். Okay okay.
கூடுதல் பதிவு. தண்டபாணி ஐயா ரொம்ப நன்றி.
ஆமா.
மாதவன் ஐயா நன்றி. எல்லாருக்கும் நன்றி மட்டுமே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி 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 நன்றி.
நன்றிகள் ஐயா.
அடுத்தது சீனிவாசன் ஐயா, அவரை தொடர்ந்து ராகேஷ். சீனிவாசன் அவர் வந்து பணியில் இருக்காரு, இருந்தாலுமே இறைவன் இதுல சில செயல் செய்யணும் அப்படின்னு நினைச்சு மச்சமுனி.